வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் கூடுகிறது. சென்னை விமான நிலையத்தில் எழுபத்தி ஐந்தாவது முறையாக கண்ணாடி உடைந்து விபத்து. ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த ஆதரவு. உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜிக்கு கடிதம். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த எப்பொழுதும் உறுதுணையாக பாஜக இருக்கும். மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. இனி விரிவான செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுவதையொட்டி அங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூறாவது பிறந்த நாள் ஜனவரி பதினேழாம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள அவரது சிலைக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சசிகலா மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அதிமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூறாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் மாநிலம் முழுவதும் பொதுக்கூட்டங்கள் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நூற்றி நான்கு நலிந்த தொழிலாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் சிறப்பு மலரை அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா வெளியிடார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் சிறப்பு மலரை அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா வெளியிடுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவை வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆளுநர் உரையுடன் கூடுகிறது. சட்டப்பேரவை செயலாளர் ஜமாலுதீன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி காலை பத்து மணிக்கு தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் உரையுடன் தொடங்குகிறது. ஐந்து நாட்கள் வரை கூட்டத்தொடர் நடைபெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் பொறுப்பேற்ற பிறகு நடைபெறும் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது இதுவே. சென்னை விமான நிலையத்தில் எழுபத்தி ஐந்தாவது முறையாக கண்ணாடி உடைந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. சென்னை விமான நிலையத்தின் கண்ணாடி அடிக்கடி உடைந்து விழுவது வழக்கமான ஒன்றாக மாறி வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை உள்நாட்டு விமான நிலையத்தின் நுழைவு வாயில் உள்ள கண்ணாடிகள் திடீரென உடைந்து விழுந்தன. ஆனால் இந்த விபத்தில் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. விமான நிலையத்தில் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு முன் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் உள்ள கண்ணாடி எழுபத்தி ஐந்தாவது முறையாக உடைந்து விழுவது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தில் ஜல்லி போட்டி நடத்த பாஜக எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் அக்கட்சியின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பொங்கல் விழா மற்றும் விவேகானந்தர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஜல்லிக்கட்டு போட்டிக்கு எதிராக மத்திய அரசு செயல்படவில்லை என்றும் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த பாஜக உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். இந்த விழாவில் பாஜக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மிக வலுவான வாதத்தில் நீக்குவதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். நம் வாதத்தின் வலிமையாலேயே நாம் வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. எல்லா கட்சிகளும் சொல்வதை போல அவசர சட்டம் பிறப்பிப்பதற்கு நடைமுறையில் இல்லை. ஏனென்றால் தீர்ப்பையே இங்கே கொடுக்க முடியாத உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே சென்ற முறை நாம் பிறப்பித்த அவசர ஆணையை அவர்கள் முடக்கி விட்டார்கள். அதே போல அவசர சட்டமும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் பொழுது அதை முடக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் மத்திய அரசு எச்சரிக்கையோடு பொறுமையாக நிரந்தர தீர்வு வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் இதை இப்படி அணுகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இன்றைய தினம் இப்பொழுதுதான் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்திருக்கிறது. நாங்கள் டெல்லிக்கு தொடர்பு கொண்டு சட்ட முறையில் சட்ட வல்லுநர்கள் இந்த தீர்ப்பை வாங்க முடியுமா என்பதை ஆலோசிக்க வேண்டும். அதற்கு பின்பு எந்த வகையில் இந்த பிரச்சனையை அணுகுவது, இப்படிப்பட்ட ஒரு குறிப்பு நமக்கு வந்ததற்கு பின்பு என்பதை நாங்களும் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய தலைமையை தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடப்பதற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு ஆதரவை தெரிவிக்கிறது. தமிழக இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் அல்ல லட்சக்கணக்கில் போராடுகிறார்கள். அவர்களின் உணர்வுகளுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி மதிப்பளிக்கிறது. அதனால் அவர்களின் உணர்வுகளோடு நாங்கள் ஒன்றி இருக்கிறோம்.
டெல்லியில் துப்புரவு தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு வழங்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒரு வார காலமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள டெல்லியில் துப்புரவு தொழிலாளர்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட மறுத்துவிட்டனர். இதனால் தலைநகரில் எங்கு பார்த்தாலும் குப்பை குவியல் குவியல் குவியலாக கிடக்கின்றன. நூற்றுக்கணக்கான மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்கின்றனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தீவிரவாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்குமே இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநில எல்லை பகுதியில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் உதவியுடன் தீவிரவாதிகள் ஊடுருவும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் முயற்சிகளை எல்லையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள இந்திய ராணுவத்தினர் முறியடித்து வருகின்றனர். இந்த நிலையில் பூஞ்ச் பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாடு கோடு அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவத்தினர் இரு தீவிரவாதிகள் ஊடுருவ முயன்றதை கண்டுபிடித்தனர். இதனை அடுத்து தீவிரவாதிகள் மீது கடும் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் இரண்டு தீவிரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஊழலை மறைக்கும் நோக்கத்தில் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புகளை மறைக்க அதிமுக அரசு முயற்சி செய்து வருவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்ததில் இருந்து ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறையை நீர்த்து போக செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டுகளில் லஞ்சம் வாங்கியதாக இருநூற்றி ஆறு அதிகாரிகள் கையும் களவுமாக பிடிபட்டு இருப்பதாகவும், இரண்டாயிரத்தி பதினாறில் பிடிபட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கை வெறும் எண்பத்தி ஆறாக குறைந்ததற்கு ஊழல் தடுப்பு பிரிவில் உள்ள காலி இடங்களை நிரம்பாததே காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் வாக்குறுதிப்படி ஊழலை தடுக்கும் லோக் ஆயுக்தா அமைப்பை ஏன் இன்னும் ஏற்படுத்தவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜல்லிக்கட்டு வழக்கில் உடனடியாக தீர்ப்பு வழங்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு வசதியாக காட்சிப்படுத்தப்படக்கூடாத விலங்குகள் பட்டியலில் இருந்து காளையை நீக்கி சென்ற ஆண்டு ஜனவரியில் மத்திய அரசு அறிக்கை வெளியிட்டது. இதை எதிர்த்து விலங்குகள் நல வாரியம் வழக்கு தொடர்ந்ததால் கடந்த ஆண்டும் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. இந்த நிலையில் கடந்த ஓராண்டாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து விட்டன. இதில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சார்பில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக வலுவான வாதங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் நெருங்கிவிட்டதால் உடனடியாக தீர்ப்பை வெளியிட வேண்டும் என தமிழக வழக்கறிஞர்கள் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை ஏற்க மறுத்துவிட்ட உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு வழக்கில் உடனடியாக தீர்ப்பு வழங்க முடியாது என கைவிரித்துவிட்டது. தீர்ப்பு எழுதப்பட்டு கொண்டிருப்பதால் பொங்கலுக்கு முன்னர் தீர்ப்பு வெளியாக வாய்ப்பில்லை என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி கோரிய தமிழக அரசு தாக்கல் செய்த இடைக்கால மனுவையும் உச்சநீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. ஜல்லிக்கட்டை நடத்த கோரி தமிழகம் முழுவதும் மாணவர் அமைப்பினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் சார்பில் கண்டன பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. சென்னை சாஸ்திரி பவன் முன்பு இந்து மக்கள் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டியை தடையை நீக்க வலியுறுத்தி சாணத்தை கரைத்து குளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிற்கு தடையை நீக்க கோரி பெரியார் சிலை அருகே இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானத்தில் திரண்ட ஏராளமான கல்லூரி மாணவர்கள் ஜல்லிக்கட்டு நடத்த வலியுறுத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு பேரணி சென்றனர்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லியில் ஜல்லிக்கட்டு மீதான தடையை மத்திய அரசு உடனே நீக்க வலியுறுத்தி, பீட்டா அமைப்பை தடை செய்ய வலியுறுத்தி இரட்டை சகோதரிகள் தொடர் ஓட்ட ஓட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் காளைகளுடன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வலுத்து வருகின்றன. அர்ஜென்டினாவில் தொடர் மழையின் காரணமாக அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. தென் அமெரிக்காவின் அர்ஜென்டினா நாட்டில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள ஜூஜுவாய் நகரில் முக்கிய சாலைகள் மற்றும் வீடுகள் மழை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. ஒரு சில இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.